வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 16/2/2025 ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட் விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் திருப்பூர் மார்க்கெட், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் தக்காளி விலை உயர்வுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 200 ரூபா வரைக்கும் தக்காளி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க, சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 15லேருந்து 19 ரூபாய்ங்க. உருண்டை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 15 ரூபாயிலேருந்து அதுவும் 19 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகா பார்த்தீங்கன்னா பெரிய எந்த மாற்றமும் இல்லைங்க. 2-3 தினங்களாகவே பார்த்தீங்கன்னா மிளகா வந்து விலை வந்து வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா சற்று விலை உயர்வுன்னு சொல்லாங்க. அதிகபட்ச விலை 37ங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் வந்து விலை வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ வெறும் 5 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. அதிகபட்ச விலை 5ங்க, அதிலிருந்து கீழே தான் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் 40 ரூபாயிலிருந்து 55 ரூபா வரைக்கும் வந்து இஞ்சி விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெங்காயம் ஒரு கிலோ 45 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து 60 ரூபா வரைக்கும் சின்ன வெங்காயம் வந்து விற்பனை ஆகுதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் அதிகபட்ச விலை 40 to 45 வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் போன வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 தினங்கள் விலை கொஞ்சம் சற்று உயர்வு. பூண்டுங்க, பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை 230 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா 130 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க ஒரு கிலோ 10 ரூபா ரேட்டில் வந்து கத்திரிக்காய் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திருப்பூர் மார்க்கெட், ஒட்டன்சத்திரம் இரண்டுமே வந்து கத்திரிக்காய் வந்து படு வீழ்ச்சியாக இருக்குதுங்க கரண்ட 3 மாதங்களாகவே. பொரியல் தட்டைங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 13 ரூபாய்ங்க. கீழே பார்த்தீங்கன்னா 10 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை நாசிக் முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 70 ரூபா ரேட்டில் வந்து நாசிக் முருங்கைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 70 ரூபா ரேட்டில். அடுத்து பாகற்காய்ங்க, பாகற்காய் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலை வந்து பாகற்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, நார்மல் சுரை 2.5 ரூபாய்ங்க. பேப்பர் சுரை 4 ரூபாய்ங்க. பந்தல் சுரை வந்து 6 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட் அதிகபட்ச விலையை 7 ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க, வெண்டைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலை 25 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்ச விலை 20 to 25 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் விலை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க 8 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 15 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. 8 to 15ங்க. லெமன் எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 55 ரூபா ரேட்டு வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. 55 ரூபாய்ங்க ஒரு கிலோ.
புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா 12 ரூபாயிலிருந்து 17 ரூபா வரைக்கும் புடலங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சாதா 12 ரூபாய்ங்க, ஹைப்ரிட் வந்து 17 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 20 ரூபா, 20 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் கொத்தவரங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒட்டன்சத்திரம், திருப்பூர் 3 பக்கமே வீழ்ச்சிங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ காட்டுக்குள்ளே 2 ரூபா 3 ரூபாய்ங்க, சத்திர 6 ரூபா அதிகபட்ச விலை விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காயும் அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா 7 ரூபா 8 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. சேனைக்கிழங்கு விலை கேட்டிருந்தீங்க. சேனைக்கிழங்கு ஒரு கிலோ 34 ரூபா வரைக்கும் சேனைக்கிழங்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வேறு ஏதாவது தகவல் வேணால் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து விதமான தகவல்களுக்கு ஒரு தினங்களில் இல்லாட்டி 2 தினங்களில் வந்து அப்டேட் உங்களுக்கு வந்து யூடியூப் சேனல் எடுத்து அந்த பதிவு கண்டிப்பாக போட்டுருவோங்க. முடிஞ்ச வரைக்கும் அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நம்ம பதிவு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு விவசாயிகளும் பயனடையட்டுங்க. நன்றி, வணக்கம். விவசாயம் காப்போம்.